தமிழகத்தில் மது வணிகத்தை நடத்தி வரும் Tasmac நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் பல்வேறு மது ஆலைகளில் அமலாக்கத்துறையினர் சமீபத்தில் சோதனைகள் நடத்தினர். அந்த சோதனைகளில் குறைந்தது ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடத்தப்பட்டிருப்பது தெரியவந்திருப்பதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. சென்னை எழும்பூரில் உள்ள Tasmac நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் Tasmac நிறுவனம் மது கொள்முதல் செய்யும் ஆலைகள், மது விற்பனை நிறுவனங்கள், Tasmac முன்னாள் அதிகாரிகளின் வீடுகள் என 25க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள 5 தனியார் மது ஆலைகளில் கடந்த 7ஆம் தேதி தொடங்கி 3 நாட்களுக்கு அமலாக்கத்துறை சோதனைகள் நடைபெற்றன. இதில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அவற்றின் விவரங்கள் குறித்த செய்திகள் அவ்வப்போது வெளியாகி வருகின்றன. அவற்றில் குறைந்தது ரூபாய் 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருப்பது தெரியவந்துள்ளதாகவும் இது Tasmac நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல்களில் ஒரு சிறு பகுதிதான் என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதாக தி பெடரல் இணையதளம் நேற்று புதன்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. இது தவிர தமிழகத்தின் மது விற்பனையில் 40% கணக்கில் காட்டப்படாமல் விற்பனை செய்யப்படுவதற்கான ஆவணங்களும் கிடைத்திருப்பதாகவும் தி பெடரல் கூறியுள்ளது. ஊழல் பணம் ரூபாய் 1000 கோடியில் சிறு பகுதி மட்டும்தான் Tasmac அதிகாரிகளுக்கு சென்றிருப்பதாகவும் மீதமுள்ள பணம் யாருக்கு சென்றது என்பது குறித்து விசாரித்து வருவதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதாக அந்த பத்திரிகை தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு பாட்டிலுக்கு வாடிக்கையாளரிடமிருந்து தினமும் 10 ரூபாய் வீதம் தினமும் ரூபாய் 10 கோடி பெற்று ஆண்டுக்கு ரூபாய் 3650 கோடி வரை ஊழல் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இது தவிர மது ஆலைகளில் இருந்து கொள்முதல் செய்யப்படும் மது வகைகளுக்கு பெட்டிக்கு ரூபாய் 50% வீதம் கையூட்டாக பெறப்படுவதாகவும் இந்த வகையில் மட்டும் ஆண்டுக்கு ரூபாய் 500 கோடி வரை ஆட்சியாளர்களுக்கு கிடைப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதற்குள் பல்வேறு வழிகளில் ஆண்டுக்கு சுமார் ரூபாய் 50,000 கோடி வீதம் 4 ஆண்டுகளில் 2 லட்சம் கோடி அளவுக்கு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக Tamilnadu டில் அதிகாரப்பூர்வமாக 4829 மதுக்கடைகள் உள்ளன. ஆனால் 20,000த்திற்கும் கூடுதலான சந்து கடைகள் செயல்பட்டு வருகின்றன என்றும் அங்கு தான் வரி செலுத்தப்படாத மது புட்டிகள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டு வருகிறது. இதை இன்னமும் தமிழக அரசு மற்றும் அதன் சார்பில் Tasmac அதிகாரிகள் யாரும் மறுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இச்சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதில் அமலாக்கத்துறை சோதனையில் பணியிட மாற்றம், போக்குவரத்து டெண்டர், பார் லைசன்ஸ் டெண்டர் ஆகியவை சில மதுபான நிறுவனங்களுக்கு ஆதரவாக விடப்பட்டதும் Tasmac அதிகாரிகள் உதவியுடன் பாட்டிலுக்கு ரூபாய் 10 முதல் 30 வரை கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் Tasmac போக்குவரத்து டெண்டரில் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் அளித்த டிடி மற்றும் அவர்களின் KYC விவரங்கள் சரியாக பொருந்தவில்லை. ஏலத்தை எடுத்தவர் குறிப்பிட்ட காலத்திற்குள் டிடி அளிக்கவில்லை. ஒரே முறை விண்ணப்பித்த நபருக்கு டெண்டர்கள் வழங்கப்பட்டுள்ளன. போக்குவரத்திற்காக Tasmac ஆண்டுதோறும் ரூபாய் 100 கோடி வழங்குகிறது. பார் லைசன்ஸ் டெண்டர் வழங்குவதிலும் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. டெண்டருக்கு விண்ணப்பித்தவர்கள் எந்த GST, PAN எண் இல்லாமலும் முறையான KYC ஆவணங்கள் இல்லாமலும் விண்ணப்பித்துள்ளனர் என தெரியவந்துள்ளது.
ஒப்பந்தத்தை பெறுவது தொடர்பாக மதுபான நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் Tasmac உயர் அதிகாரிகளிடையே நேரடி பேச்சுவார்த்தை நடந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன என்பது அறியப்பட்டுள்ளது. பல மதுபானம் சப்ளை செய்யும் நிறுவனங்கள் அதிகளவு நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதையும் சட்டவிரோத கட்டணங்கள் கணக்கில் வராத வகையில் நிதி பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதும் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மதுபான நிறுவனங்கள் திட்டமிட்டு செலவுகளை உயர்த்தி காட்டியும் பாட்டிலிங் நிறுவனங்கள் மூலம் போலியாக கொள்முதல் செய்வது போல் காட்டியும் கணக்கில் வராத ரூபாய் 1000 கோடிக்கு மேல் அபகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அதிகாரிகள் கோரியுள்ளனர். இந்த மோசடியில் பாட்டிலிங் நிறுவனங்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது என்றும் நிதி ஆவணங்கள் மற்றும் திட்டமிட்ட வரி ஏய்ப்பு மூலம் மதுபான நிறுவனங்களும் பாட்டிலிங் நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்து பணியாற்றி உள்ளன என்பதும் அமலாக்கத்துறை தனது அறிக்கையில் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.